Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். விஜயா ரொம்பவே கோவமா ரோஹிணி கிட்ட சொல்றாங்க, பாத்தியா அந்த மீனாவும் முத்துவும் எப்படி அவமானப்படுத்திட்டு போறாங்கன்னு. வீட்டு வேலையை கூட மீனா செய்ய மாட்டாளாம். அவங்க வெளியில சாப்பிட்டு வந்துட்டா நானே சமைச்சு சாப்பிடணுமா? அப்புறம் எதுக்கு எனக்குன்னு மூணு மருமக நான் இந்த வீட்டில் இருக்கணும்? அப்பப்ப இந்த முத்து தான் என்னை அவமானப்படுத்திட்டு இருந்தான். ஆனால் இப்போ மீனாவும் நீங்கள் செஞ்ச வேலையால் என்னை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறா. இப்படி பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீதான் ரோகிணி. அந்த ஜீவா கிட்ட இருந்து வாங்கின பணத்தை என்கிட்டயாவது கொடுத்துருந்தா கண்டிப்பாக என் பையன் மனோஜுக்கு நானே புதுசாக கடையை ஆரம்பிச்சு கொடுத்துருப்பேன். இவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்திருக்காது. அப்படியே பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிச்சிருப்பேன். ஆனால் நீ அந்த பணத்தை எடுத்து மனோஜுக்குன்னு கடையை ஆரம்பிக்க போய் தான் என் பசங்க எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. மீனா என் வீட்டுக்காரருன்னு எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. பதில் சொல்ல முடியாம உங்க கூட சேர்ந்து நானும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. சீக்கிரமாகவே முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி தரலைன்னா அப்புறம் நீங்கள் ரெண்டு பேருமே இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு விஜயா ரொம்ப கோபமாக பேச உடனே மனோஜும், அம்மா என்னம்மா சொல்கிறீங்க? என்னையும் ரோகிணியும் அப்போ வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவீங்களாமா? அப்போ என் மேலே நீங்கள் உண்மையான பாசம் வைக்கலையா? அந்த முத்து ஏதோ சொல்கிறான்னுட்டு நீங்கள் என்னம்மா இப்படி எங்கள் மேலே கோவப்படுறீங்க? எப்படியாவது அந்த கதிரை கண்டுபிடிக்கணும், பணத்தை வாங்கணும்னு நாங்களும் முயற்சி செய்கிறோம், பணம் கிடைக்க மாட்டேங்குதேம்மா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. உடனே விஜயாவும், என்ன மனோஜ் இப்படி இருக்க? உன்னை ஏமாத்திட்டு முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு போனவன் உன்னை சுற்றி சுற்றியா வருவான். அவன் இப்போ எங்கே இருக்கானோ எப்படி கண்டுபிடிப்பீங்க? முத்து மீனாவாலேயே கண்டுபிடிக்க முடியலன்னா உன்னாலலாம் அந்த பணத்தை அவன்கிட்ட இருந்து வாங்கவே முடியாது. நீ இப்படியே ஒவ்வொருத்தர்கிட்டயா ஏமாந்துக்கிட்டு இரு, உன்னால நான் அவமானப்பட்டு நிற்கிறேன். ரோகிணி, உங்க வீட்டில இருந்து பணம் வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதான் உங்க அப்பாவாலேயோ இல்லை உன் மாமாவாலேயோ உன் சொந்த சொந்தக்காரங்களாலேயோ பணத்தை தர முடியாதுன்னு சொல்லிட்டியே. வெளியில எங்கேயாவது கடன் வாங்குங்க, இல்லை தெரிஞ்சவங்க கிட்டேயாவது பணத்தை வாங்குங்க. என்ன ஏதாவது செஞ்சு சீக்கிரமா இந்த பணத்தை முத்து முன்னாடி உன் அப்பா கிட்ட கொடுக்கணும், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்றதாவே இல்லை அப்படின்னு விஜயா பேசிட்டு கோவமா போயிடுறாங்க. உடனே மனோஜ் ரோஹிணி கிட்ட, ரோஹிணி நீ தான் எனக்கு உதவி செய்யணும், உன் மாமா கிட்டேயாவது கேட்டு பணத்தை வாங்கிடலாமான்னு கேட்க, எத்தனை முறை சொல்றது, எப்போ பார்த்தாலும் என் அப்பா கிட்டேயும் மாமா கிட்டேயும் பணத்தை வாங்குன்னு உன் அம்மா மட்டும் இல்லாமல் நீயும் சொல்ல ஆரம்பிச்சிட்டல, அதெல்லாம் பணம் கிடைக்காது. அதான் சொன்னேன்ல, கதிரை பார்த்து எப்படியாவது கதிரை கண்டுபிடிச்சி பணத்தை வாங்கணும். அப்படி இல்லைன்னா வெளியில் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டாவது கடனை வாங்கி உன் அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தை கொடு, இல்லைன்னா அந்த சந்தோஷி சாருக்கு தர வேண்டிய பணத்தை கொடு, பணத்தெல்லாம் என்கிட்ட எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்ல, என்ன ரோகிணி உன்னால தானே அந்த பெரிய வீடெல்லாம் வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். நீ எனக்கு இந்த வீடெல்லாம் வேண்டான்னு சொல்லியிருந்தா நான் வந்து அந்த சப்டீலர்ஸ் கொடுத்த பணத்தை எல்லாத்தையுமே இங்கே சந்தோஷி சாருக்கு கொடுத்துருப்பேன். இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காது. நீயும் நானும் சேர்ந்து தான் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் என்னவோ இப்போ என் மேலே தான் தப்பு இருக்குன்னு எந்த உதவியும் செய்ய மாட்டேன்னு சொல்றியே அப்படின்னு கேட்க அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, எதுக்கு உனக்கு உதவி செஞ்சு அப்புறம் நான் வசமாக மாட்டிக்கிட்டேன்னா நீ என்னை பற்றி கண்டுக்காம ஓரமாக ஒதுங்கி நிற்ப. நான் உன் அம்மா கிட்ட திட்டு வாங்கணும், அவமானப்படணும், தலை குனிஞ்சு நின்று அழுதுகிட்டே இருக்கணும். உனக்கு உதவி செய்கிறதுக்கு நான் சும்மாவே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பரவாயில்ல ரோகிணி, நீ என்னை திட்டினாலும் பரவாயில்ல, நீ எனக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணலனா அப்புறம் அம்மா கண்டிப்பாக உன்னையும் என்னையும் மன்னிக்க மாட்டாங்க, வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. பரவாயில்லையா ரோகிணி, என்னால் அம்மாவை பிரிஞ்சு இருக்க முடியாது. நான் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு காரணமே எங்கள் அம்மா தான். அப்படி இருக்கும்போது நீ எனக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணு, வேற வழி இல்லை, நீ தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ரோஹிணி கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு மனோஜ். ரோஹிணிக்கு மனோஜ் மேலேயும் இங்கே விஜயா மேலேயும் ரொம்பவே கோவம் வருது. எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடுன்னு கேட்டுட்டு இருந்தவங்க இப்போ முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ண சொன்னால் நான் என்ன செய்வேன்? இதை யார்கிட்ட போய் கேட்க? இவ்வளோ பணத்தை நான் யா யாரும் என்னை நம்பி தரவும் மாட்டாங்க. இதுக்கு என்னால் மாதம் மாதம் வட்டியவும் கட்ட முடியாது. நான் பார்லரோட ஓனராக இல்லை, வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்த்துட்ருக்கேன். வர பணத்தை வச்சு என் அம்மாவை பார்த்துக்கணும், கிறிஷை படிக்க வைக்கணும், இங்கே வீட்டு செலவுக்குன்னு பணம் கொடுக்கணும். விஜயா அத்தையை சமாளிக்கிறதுக்காக அப்பப்போ மாதம் மாதம் விஜயா அத்தைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம்னு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கிடையில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா சிட்டிக்கிட்ட கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது. என்ன செய்யறது ஒன்றும் புரியல. இந்த பிஏ தினேஷ்காக இந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன். இது எதையுமே என்னால் சமாளிக்க முடியாது போல, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. என்ன செய்யன்னு தெரியாத ரோகிணி வேற வழி இல்லாமல் அவங்களோட ஃப்ரெண்டு வித்யாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே ரோகிணி போக போனதை கூட கவனிக்காம வித்யா அங்கே காலையில் பார்த்த அந்த ஒரு ஆளை பற்றியே யோசிக்கிறாங்க. அவர் எவ்வளோ நல்லவராக இருந்திருந்தா எனக்கு உதவி செஞ்சுருப்பாரு, அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இன்னொரு தடவை பார்த்தா அவர்கிட்ட நான் நல்லா பேசணும் அப்படின்னு தான் மனசில் இருக்க சந்தோஷத்தினால இங்கே ரோகிணி வந்ததை கூட கவனிக்காம வித்யா எதை எதையோ பற்றி யோசிக்க அங்கே வந்த ரோகிணியும், என்ன வித்யா, என்ன என்ன நினச்சிட்ருக்க, நான் வந்ததை கூட கவனிக்காமல் இருக்கேன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, நான் ஒருத்தரை சந்தித்தேன், அவர் முதல்ல எனக்கு பிடிக்கல, ஆனால் அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. நானும் மீனா முத்துமாரியே சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நான் பார்த்த அந்த ஆளை என் மனசுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு அப்படின்னு இங்கே ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க. ரோஹிணி ஏற்கனவே பணத்தை பற்றி வித்யா கிட்ட பேசணும்னு போக வித்யா எதையுமே கண்டுக்காம ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்க உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, அப்படியா, அப்போ அந்த ஆளை பிடிச்சிருச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, இல்லை இன்னொரு தடவை அவரை பார்த்தா நான் என் மனசில் இருக்கிறது சொல்லலாம் தான் இருக்கிறேன் ரோகிணி, உங்கள் எல்லார மாதிரியும் நானும் சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு வித்யா சொல்லிட்டு இருக்க ரோகிணி சொல்கிறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? இந்த மனோஜை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. மனோஜுக்கு ஒரு கடையை ஆரம்பிச்சு கொடுத்தது பெரிய தப்புன்னு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் ம மனோஜையும் என்னையும் ஏமாத்திட்டு அந்த வீட்டுக்காக முப்பது லட்ச ரூபா வாங்கிட்டு போனானே அந்த கதிர், அவனால் நான் குடும்பத்தில் அவமானப்பட்டு நிற்கிறேன். எனக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா பணம் வேணும் வித்யா, நீ யார்கிட்டயாவது கேட்டு எனக்கு வாங்கி தரியா? இந்த உதவியை மட்டும் எனக்கு செய் வித்யா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன ரோஹிணி சொல்கிற, முப்பது லட்ச ரூபா பணமா? அதை நான் பார்த்தது கூட இல்லை. எனக்கு வர சம்பளத்தை தவிர்த்து நான் கடன் வாங்கக்கூடாதுன்னு இருக்கேன். நீ இவ்வளோ பணத்தை வந்து கேட்டால் யார்கிட்ட கேட்டு வாங்கி தரது? என்னாலலாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னா சிட்டிக்கிட்ட கேட்கலாம், இல்லை மற்ற தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலாம். இவ்வளோ பணத்தை எப்படி தருவாங்க? அதுவும் நம்மளை நம்பி வாய்ப்பே கிடையாது. இதை நீ மனோஜ் மூலமாகவே இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டியதானே கேட்க, அந்த மனோஜும் மனோஜோட அம்மா விஜயாவும் எனக்கு எவ்வளோ பிரச்சனை தராங்க தெரியுமா? பணத்துக்காக உன் அப்பாவை கேட்டு உன் சொத்தை வந்து உன் உன் பேரில் எழுதி வாங்கு, உன் மாமாவை வரவை, இல்லை உன் மாமா மூலமாக இந்த பணத்தை வாங்குன்னு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்கிறாங்க. எப்பயும் வீட்டில் பிரச்சனைன்னு வந்தால் அது பண பிரச்சனையாக இருக்குது. அந்த பணத்துக்காக உடனே நான் உன்னை நம்பவே மாட்டேன், மலேசியாவுக்கு இங்கே மனோஜை அனுப்ப போகிறேன், இல்லை நீ பணத்தை ஏற்பாடு பண்ணுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மனோஜை கல்யாணம் பண்ணாமல் நிம்மதியாக என் பையன் கிறிஷ் கூடயே இருந்திருக்கலாமோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல, இதுக்கு தானே அப்போவே சொன்ன ரோகிணி, கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் அத்தையோட குணம் தெரிஞ்சுக்கிட்டு பணத்து மேலே ஆசையாக இருக்கிற உன் அத்தை கண்டிப்பாக பணம் கேட்டு பிரச்சனை செய்வாங்க, நீ வசமாக மாட்டிக்க போறேன்னு மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் சொன்னேனே, நீ தான் எங்கள் பேச்சை கேட்கல. இப்போ வந்து பணம் கேட்குறாங்கன்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்க. இதில் மனோஜும் உனக்கு சப்போர்ட் செய்ய மாட்டேங்கிறாரு. அப்புறம் நீ யாருக்காக அந்த வீட்டில் இருக்கணும்? இப்போ மனோஜ் உனக்கு சப்போர்ட் செஞ்சு உங்கள் அம்மாவை எதிர்த்து பேசி எனக்கு ரோஹிணி தான் முக்கியம்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் முன்னாடியும் நீ அவமானப்பட்டு நிற்கும் போது மனோஜ் உன்னை கண்டுக்காம தானே இருந்தாரு. இப்போ அந்த மனோஜுக்காக நீ பணத்தை ஏற்பாடு பண்ணணுமா? இதெல்லாம் உனக்கு அவசியமா? தேவையே இல்லை. நீ உன் வேலையை மட்டும் பாரு. மனோஜுக்கு இவ்வளோ பணத்தையும் நீ வாங்கி கொடுத்தாலும் மறுபடியும் மறுபடியும் உன்கிட்ட பணம் கேட்பாங்க. அப்போல்லாம் நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணியும், ஆமாம் எங்கள் அத்தை விஜயா இதோடு நிறுத்த மாட்டாங்க, இதுக்கு மேலேயும் ஒரு கோடி ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்தாலும் அது அவங்களுக்கு பத்தாது. ஏன்னா பணம் மேலே மட்டும்தான் அவங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்குது. பணம் இல்லைன்னு தெரிஞ்சா என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. என்ன செய்யன்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்னு இங்கே வித்யா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ரோகிணியோட அம்மா ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ரோஹிணியும், அம்மா என்னம்மா இப்போ எதுக்குமா ஃபோன் பண்ணியிருக்க? நீ எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, நான் தான் இந்த வாரத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வீட்டில் வாங்கி கொடுத்துட்டு வந்தேனேம்மா, கிருஷ் நல்லா படிக்கிறானா, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு கேட்க, நீ முதல்ல கிறிஷை பார்க்க சீக்கிரமா வா, கிறிஷ் ரொம்பவே முடியாமல் இருக்கான், அது மட்டும் இல்லை இங்கே வந்து ஸ்கூல் ஃபீஸை வேற கட்டணுமா, நீ அப்போ முதல்ல கெட்டினது பாதி ஃபீஸ் தானே, மீதி ஃபீஸை கெட்ட சொல்லியிருக்காங்க, கிறிஷ் உன்னை பார்க்காம உன்னை தேடிக்கிட்டே இருக்க போயிட்டு இப்போ ரொம்ப முடியாமல் இருக்கான், நீ ஒரு எட்டு வந்து என்னையும் கிறிஷையும் பார்த்துட்டு போன்னு சொல்ல, என்னால் வர முடியாது, இருக்கிற பிரச்சனையில் நீ வேற ஏமா உன்னால் கிறிஷை பார்த்துக்க முடியலையா என்ன, நீ இருக்கும்போது நான் எதுக்குமா வரணும் அப்படின்னு கேட்க, நீ கிறிஷோட அம்மா முதல்ல அதை புரிஞ்சுக்கோ, கிறிஷுக்கு முடியலன்னு சொல்லிட்டு இருக்கேன், உன்னால் வந்து பார்க்க முடியாதா, உனக்கு உன் பிரச்சனை எப்போ இல்லாமல் இருந்தது, என்னைக்கு அந்த மனோஜ் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டியோ, அந்த வீட்டுக்கு மருமகளா போனியோ, அன்னையிலேருந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்க. அதனால நிம்மதி இல்லாமல் இருக்க. உண்மையை சொல்லிரு, கிறிஷ் தான் என் பையன்ற உண்மையை சொல்லுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. எனக்கு ஒரு சமயம் கிடைச்சா, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நானே உண்மையை சொன்னாலும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்ல, போதுமா, உன்னால் என் வாழ்க்கை ஒன்றும் இல்லாம ஆக போய் தான் நான் மனோஜை மறுபடியும் கல்யாணம் பண்ணேன். உண்மையை சொல்ல போறியா? அப்போ நான் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கவே மாட்டியா? எனக்கு எவ்வளோ பிரச்சனை இங்கேன்னு உனக்கு தெரியுமா? மறுபடியும் என் அத்தை முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுன்னு என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க, அவமானப்படுத்துகிறாங்க. அந்த முத்து மீனாவால் இந்த வீட்டில் எனக்கு நிம்மதியே இல்லை. இதை எப்படி சமாளிக்கன்னு தெரியாமல் இருக்கேன். நீ வேற ஃபோன் போட்டு வந்து பார்த்துட்டு போன்னு சொல்றியேம்மா அப்படின்னு திட்டுறாங்க ரோகிணி. உடனே இங்கே ரோகிணியோட அம்மா, வாயை மூடு, முதல்ல உன் பையனை பற்றி யோசி, அதுக்கப்புறமா அந்த குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி பார்த்துக்கலாம். நீ நான் சொன்ன மாதிரியே வந்தே ஆகணும், புரியுதான்னு சொல்லிட்டு ரோகிணியை திட்டிட்டு ரொம்பவே கோவமா ஃபோனை வச்சிடுறாங்க ரோகிணியோட அம்மா. இதை கேட்ட ரோகிணி, பாரு வித்யா, எங்க அம்மா என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இங்கே மாட்டிகிட்டு இருக்கேன், அதை பற்றி யோசிக்காம இங்கே என் பையன் கிறிஷுக்கு முடியலன்னு வந்து பார்த்துட்டு போக சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உங்கள் அம்மா சொல்கிறதுல என்னடி தப்பு இருக்குது? எப்போ பார்த்தாலும் மனோஜ் குடும்பத்தை பற்றி யோசிக்கிற, உன் பையனை போய் முதல்ல பாரு, அதான் உன் பையனுக்கு முடியல உன்னை தேடிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்கல்ல. உன்னை எத்தனை நாள் தான் கிறிஷ் பார்க்காம இருப்பான்? தன்னுடைய அம்மாவை பிரிஞ்சு கிறிஷ் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். நீ முதல்ல இங்கே மனோஜுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை உன் பையனுக்கு கொடு, அப்பதான் நீ நல்லபடியாக சந்தோஷமாக வாழ முடியும். யாருக்காக நீ இதெல்லாம் செய்கிறியோ அந்த மனோஜே உன்னை புரிஞ்சுக்காதப்ப உன் பையன் உன்னை தேடிட்டு இருக்கான். அம்மா நம்ம கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறான். நீ ஆனால் உன் பையனை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிற, பொறுப்பாக நடந்துக்க மாட்டேங்கிற. உங்கள் அம்மா சொன்ன மாதிரி உங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வா, அதுக்கப்புறமா மீதியெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வித்யாவும் சொல்கிறாங்க. வேற வழி இல்லாமல் ரொம்பவே கோவமாக ரோஹிணி இங்கே வந்து அவங்க அம்மா சொன்ன மாதிரியே இங்கே கிறிஷை பார்க்கறதுக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே கிறிஷ் படுத்துட்டு இருக்கான். இங்கே ரோஹிணி போன உடனே கிறிஷை என்ன ஏதுன்னு கவனிக்காம எதை பற்றியுமே யோசிக்காம அவங்க அம்மா கிட்ட பிரச்சனை செய்கிறாங்க. அம்மா நீ என்ன நினச்சிட்டு இருக்க? இஷ்டப்பட்ட நேரத்தில் ஃபோன் பண்ணி வந்து பாருன்னு சொல்கிற, என்னை பற்றி யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் ஒவ்வொரு நாளும் மனசு வேதனையில் இருக்கேன். இந்த மனோஜை கல்யாணம் பண்ணது தப்புன்னு எனக்கு இப்போதாம்மா புரியுது. அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் நான் பெரிய பணக்கார குடும்பத்துலேருந்து வந்திருக்கேன்னு பணத்தை மட்டும் எதிர்பார்க்குறாங்க, என்னை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்கம்மா, நீயும் புரிஞ்சுக்காம செய்றியே அப்படின்னு ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு மெதுவாக எந்திரிச்சு வந்த இங்கே வந்து கிறிஷும், அம்மா வந்துட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்க, ஆமாம் கிறிஷ், உன்னை பார்க்க தான் அம்மா வந்திருக்கேன், நீ எப்படிப்பா இருக்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாமான்னு கேட்க, உங்களை பார்த்துட்டேன்லம்மா, எனக்கு எல்லாம் சரியாயிரும், நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், ரெண்டு மூணு நாள் ஸ்கூலுக்கு கூட போகலாமா, உங்ககிட்ட இதெல்லாம் பாட்டி சொல்ல வேண்டான்னாங்க, ஆனால் நான் தான் அழுது உங்களை வர வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ எனக்கு பரவாயில்லம்மா, நான் அழுக போய் தான் பாட்டி உங்களை ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க, பாட்டி மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் கோவப்படாதீங்கம்மா. நீங்கள் என் கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எத்தனை நாள் தான் நான் உங்களை பிரிஞ்சு இருக்க முடியும்? என் கூட படிக்கிற பசங்க எல்லாரும் அவங்க அம்மா அப்பா ஒவ்வொரு நாளும் செய்கிற எல்லாத்தையும் என்கிட்ட வந்து சொல்லும்போது நான் பாட்டி கூட மட்டும்தான் இருக்கேன்னு சொல்ல, உனக்கு உன் அம்மா அப்பா இல்லையான்னு கேள்வி கேட்குறாங்க. நீங்களும் என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேம்மா. மற்ற பசங்க மாதிரியே எனக்கும் அம்மா இருக்கணும், அப்பா இருக்கணும், பாட்டி கூடவே இருக்கணும்னு நான் ஆசைப்பட மாட்டேனா அப்படின்னு கிறிஷ் அழுதுகிட்டே பேசும்போது தாங்க முடியாத ரோகிணி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே கிறிஷோட பாட்டியும், பாத்தியா கல்யாணி, இங்க உன் பையன் கிறிஷ் உன் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கான்னுட்டு, இன்னும் எத்தனை நாள் தான் எங்களெல்லாம் பிரிஞ்சு இருக்கணும்னு நீ நினைக்கிற? பேசாம உண்மையை சொல்லி கிறிஷை உன் கூடயே கூட்டிட்டு போ. உன்னை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா கிறிஷையும் கண்டிப்பா ஏத்துப்பாங்க. என்ன பிரச்சனையானாலும் நீ சமாளிச்சாகணும். ஏன்னா பொய் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்க, ஒன்று ரெண்டு பொய்யா சொல்லியிருக்க, நீ சொன்னது எல்லாமே பொய் தான். இதில் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு வேற நினைக்கிற. அந்த வாழ்க்கை என்னால் தான் பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைக்கிற நினச்சி என்னை திட்டிகிட்டு இருக்க. நான் நீ உன் பையன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் நீ உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி யோசிக்கிற. உன் பையனை நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கணும்னு நினைக்கிற நீ அப்பப்போ எல்லா அம்மா மாதிரியே உன் பையனுக்கு சொல்லி கொடுக்கணும், சாப்பாடு ஊட்டி விடணும், அவனை தூங்க வைக்கணும்னு உன் பையன் நினைக்க மாட்டான். இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்க இங்கே ரோஹிணி அழுதுகிட்டே, அம்மா நான் என்னம்மா செய்ய, அங்கே மனோஜ் நல்லா இருக்கணும்னுட்டு நான் அந்த பணத்தை வீட்டில் யார்கிட்டையும் கொடுக்காம அந்த பணத்தை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பித்தது உண்மைதான், மன்னிப்பு கேட்டுட்டேன். ஆனாலும் அந்த முத்துவும் மீனாவும் வேணும்னே மாட்டி விட்டு அவமானப்படுத்துகிறாங்கம்மா. விஜயாத்தை எப்படியாவது அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணுன்னு என்னை பார்த்து திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. இந்த பணத்தை என்னால் ஏற்பாடு செய்ய முடியலன்னு வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைக்கிறாங்க. இப்போ அந்த மீனா முத்து தலை நிமிர்ந்து இருக்காங்க. நான் தலை குனிஞ்சு இருக்க வேண்டிய நிலமையில இருக்கேன். பணத்தை எப்படி வாங்குறதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. என் வாழ்க்கை என்னாக போதோன்னு தெரியலம்மா அப்படின்னு ரோகிணி சொல்கிறத கேட்டு அப்போ தான் இங்கே ரோகிணியோட அம்மா யோசிக்கிறாங்க. நாம தான் ரோகிணி சொன்ன மாதிரியே இங்கே வந்துட்டோமே, அந்த வீடு சும்மா தானே இருக்குது. அந்த வீடை பற்றி கண்டிப்பாக நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த வீடை விற்று ரோகிணிக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டியதான். நாம ரோகிணிக்கு உதவி செய்யலைன்னா வேற யாரால உதவி செய்ய முடியும்? என் பொண்ணு ரோகிணி கஷ்டப்படுறத பார்த்துட்டு தாங்க முடியல. அதே சமயம் கிறிஷும் நல்லா இருக்கணும். இந்த பணத்தை நம்ம ஏற்பாடு பண்ணி எப்படியாவது சம்மந்தி அம்மா கிட்ட போய் கொடுப்போம். ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் நாமளே போய் சொல்லுவோம். ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, என்னோட பொண்ணு தான் இந்த கல்யாணி. இங்கே ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி அவளுக்கு ஒரு பையனும் இருக்காங்கன்ற உண்மையை சொல்லி இங்கே கிறிஷையும் ரோகிணியவும் அந்த குடும்பத்தோட சேர்த்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்படியே போச்சுன்னா இங்கே ரோகிணி இந்த கிறிஷை பற்றின எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த குடும்பத்தோடையே இருக்கணும்னு நினப்பா. அந்த குடும்பத்தில் ரோகிணி என்ன சந்தோஷமாவா இருக்கா? பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. இந்த எல்லா பிரச்சனைக்கும் நாம தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இனியும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க இங்கே ரோகிணியோட அம்மா. அழுதுட்டு இருக்க ரோகிணிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும், நீ கவலைப்படாத, நீ கொஞ்ச நேரம் சந்தோஷமா கிறிஷ் கிட்ட பேசிட்டுரு அப்படின்னு சொல்ல, அது எப்படிம்மா சமாளிக்க முடியும்? அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணனே தெரியல. உன்னால் எனக்கு உதவி செய்ய முடியுமா? இல்லை அந்த பணத்தை உன்னால் தர முடியுமா?
என் வாழ்க்கைய முதல் வாழ்க்கைய நீ நல்லபடியாக எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருந்தா நான் ஏமா இந்த மனோஜை கல்யாணம் பண்ண போகிறேன்? மனோஜ் நிறையா படிச்சிருக்கான், கொஞ்சம் கூட புத்திசாலித்தனம் இல்லை, திறமைன்றது சுத்தமாக இல்லை. ஆனால் படிக்காத முத்து எவ்வளோ தெளிவாக தெரியுமா இருக்காரு. அவருடைய ஒய்ஃப் மீனாவுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. மீனா படிக்கலை, ஆனால் அவங்களுக்கு பூக்கட்ட தெரியும்னு சொல்லி நடமாடும் பூக்கடையை வச்சு கொடுத்து இப்போ மீனா பெரிய பெரிய ஆர்டர் எடுத்து செய்கிறதுக்கு துணையாக இருக்கிறதே அந்த முத்து தான். ஆனால் இந்த மனோஜும் இந்த ரோ இந்த மனோஜும் விஜயாவும் என்கிட்ட பணத்துக்காக மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. என்னை அவங்க ஒழுங்காக கவனிக்கிறதும் இல்லை. நான் பணம் கொடுக்கலனா திட்டுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. என்ன செய்யனே தெரியல அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, நீ கவலைப்படாத, எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பணத்தை கேட்டு நான் வாங்கி தரேன் அப்படின்னு ரோஹிணி கிட்ட சொல்ல, உடனே ரோஹிணியும் உண்மையாவாமா நீங்கள் எனக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி தருவீங்களான்னு கேட்க, வேற என்ன செய்ய, நீ மனசு வேதனையா இருக்கிறதையும் கஷ்டப்படுறதையும் பார்த்துட்டு ஒரு அம்மாவா இருந்து என்னால் தாங்க முடியலையே, உன் வாழ்க்கைக்காக நான் இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியோட அம்மா அந்த வீடை ரோஹிணிக்கு தெரியாம விற்று பணத்தை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரோஹிணி கிறிஷ் கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மா மடியில படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நேரமாகுதுமா, நான் கிளம்புறேன், எனக்கும் இப்படியே இங்கேயே இருந்திருந்தோம் இருந்துடணும்னு தோணுது, ஆனாலும் என்ன பண்ண, நான் கிளம்பிதாம்மா ஆகணும்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ரோஹிணியோட நிலைமைய அவங்க அம்மா நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரோஹிணிக்கு தெரியாம அந்த ஊர்ல இருக்க பெரியவங்க கிட்டலாம் பேசுறாங்க. அதில் ஒருத்தவங்க ரோஹிணி அம்மாவோட அந்த கிராமத்து வீடை வாங்கிக்கிறேன்னு சொல்ல உடனே அந்த வீடை கொடுத்துட்டு முப்பது லட்ச ரூபா பணத்தையும் ரோஹிணியோட அம்மா வாங்குறாங்க. பணத்தை வாங்கினது மட்டும் இல்லாம இந்த பணத்தை நாம தான் எடுத்துட்டு போகணும், சம்மந்திக்கிட்ட நாம தான் சொல்லணும், கல்யாணியோட அம்மா நான் தான் இந்த பணத்தை கொடுக்கறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், இனியாவது என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு சொல்லி புரிய வைக்கணும். அதுக்கப்புறமா அவங்க ரோஹிணியை ஏற்றுக்கிட்டா அங்கே இருக்கட்டும், இல்லைன்னா கிருஷுக்காகவாவது ரோஹிணி வாழட்டும், வேற வழி இல்லை. இப்படியே போச்சுன்னா ஒவ்வொரு நாளும் ரோஹிணி கிட்ட பணத்தை மட்டுமே கேட்டுட்டு இருப்பாங்க. ரோஹிணியோட நிலைமைய மனோஜ் தம்பியும் அந்த விஜயா சம்மந்தியும் புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், ஒரு சரியான முடிவெடுக்கணுன்றதுக்காக முப்பது லட்ச ரூபா பணத்தையும் எடுத்துட்டு கிறிஷ ஸ்கூலுக்கு அனுப்புன கிறிஷோட பாட்டி மீனா முத்துவோட வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. வீட்டில் எல்லாரும் ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு இருக்க பார்லருக்காக ரோஹிணி கிளம்பிட்டு இருக்காங்க. இங்க மனோஜும் கடைக்கு கிளம்பிட்டு இருக்காரு. மீனா எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாற எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்க கிறிஷோட பாட்டி அந்த பணத்தோட விஜயாவோட வீட்டுக்கு போக முத்து பார்த்துட்டு, வாங்கம்மா வாங்க, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, கிறிஷை கூட்டிகிட்டு வரலையா, நீங்கள் தனியாவா வந்தீங்க அப்படின்னு கிறிஷோட பாட்டியை உபசரித்து உள்ளே கூட்டிகிட்டு போக உடனே அண்ணாமலையும், நீங்கள் நல்லா இருக்கீங்களா, இந்த ஊருக்கு எப்போ வந்தீங்க, கிறிஷை கூட்டிகிட்டு வந்திருக்கலாமேன்னு கேட்கும்போது, இல்லை உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு போகணுமேன்னு தான் வந்தேன் அப்படின்னு கிறிஷோட பாட்டி ஆரம்பிக்கிறாங்க.
என்ன அம்மா சத்தம் கேட்குதுன்னு சொல்லி ரோஹிணி வெளியில வந்து பார்த்து பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா எதுக்காக இங்க வந்தாங்க? ஒருவேளை உண்மையை சொல்ல வந்துட்டாங்களா? என்கிட்ட அப்படிதானே சொல்லிட்டு இருந்தாங்க, உண்மையை சொல்லிடு ரோகிணின்னு அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்களே அம்மா, எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு ரோஹிணி அவங்க அம்மாவை பார்த்து மெதுவா எதுக்கு வந்தீங்கன்னு கேட்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ரோகிணியோட அம்மா வந்து சொல்றாங்க. இங்க வந்த விஜயாவும், என்ன முத்து மறுபடியும் இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க? எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சாப்பிட வைக்கிறதே உனக்கும் மீனாவுக்கும் இதே வேலையா போச்சு, இவங்க எதுக்கு வந்தாங்களா, முதல்ல இவங்களை போ சொல்லு அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துறாங்க விஜயா. கிச்சன்ல இருந்து வந்த மீனா கிருஷோட பாட்டியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா அவங்கள உட்கார வச்சு காஃபி கொடுக்குறாங்க. அதுக்குடனே விஜயா திட்டிட்டு இருக்காங்க. உடனே மீனா சொல்றாங்க, அத்தை வீட்டு தே வீடு தேடி வந்திருக்காங்க, விருந்தாளிய என் எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும் அவங்க கிட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா? பணம் இருக்கிறவங்கள மட்டும்தான் நீங்க மதிப்பீங்க தானே? என் குடும்பத்தை தான் இப்படி நடத்துறீங்கன்னா கிருஷோட பாட்டியும் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நம்மளை பார்க்க தான் வந்திருக்காங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க கிருஷோட பாட்டி அண்ணாமலையை பார்த்து கண் கலங்கிக்கிட்டே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, நீங்க எதுக்குமா என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. இங்கே என்ன நடக்குது, எதுக்காக இவங்க மன்னிப்பு கேட்குறாங்கன்னு ஒன்றுமே புரியாமல் எல்லாரும் குழப்பத்தில் இருக்கிறாங்க. இங்கே ரோகிணியோட அம்மா பையில கொண்டு வந்த அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்து விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. சமந்தி, நீங்கள் ரோகிணி கிட்ட கேட்ட முப்பது லட்ச ரூபா பணம், கல்யாணியை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, அவளுக்காக தான் இந்த பணத்தை நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, என்னது சம்மந்தியா, அது ஒரு கல்யாணியா, அது யாரு கல்யாணின்னு கேட்க, உங்க வீட்டு மூத்த மருமக ரோகிணி, அவ தான் என் பொண்ணு, அவளை நான் கல்யாணின்னு தான் கூப்பிடுவேன், நீங்க எல்லாரும் ரோஹிணின்னு கூப்பிடுவீங்க அப்படின்னு ஒவ்வொரு உண்மையாவும் ரொம்ப தெளிவா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க ரோகிணியோட அம்மா. இதை கேட்டுட்டு விஜயா மட்டும் இல்லாம வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியவே பார்க்கும்போது ரோஹிணி தலை குனிஞ்சி மாட்டி விட்டுட்டாங்க. அம்மா வந்து இப்படி வசமா மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கும் போது இங்க விஜயா சொல்றாங்க, ஏமா ரோஹிணி, இவங்க உன் அம்மாவா? இவங்க ந எத்தனையோ முறை நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, இவங்கள நீ கண்டுக்காம இருந்த, இவங்க என்னம்மா வீடு தேடி வந்து உனக்காக முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு நான் தான் ரோகிணியோட அம்மான்னு சொல்றாங்க, இதுல உன் பேர் வேற கல்யாணின்னு சொல்றாங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்ல முத்து சொல்றாரு, இன்னுமா புரியாம இருக்கீங்க? இந்த பார்லர் அம்மா ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க தனக்கு அம்மா இல்லைன்னு சொல்லி. கிறிஷோட பாட்டி தான் பார்லர் அம்மாவோட அம்மாவா, அதான் நீங்க பார்லர் அம்மா கிட்ட முப்பது லட்ச ரூபா பணம் கேட்ட உடனே இவங்க கொண்டு வந்திருக்காங்க. பாவம் இவங்கள அம்மாவே இல்லைன்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்கல்ல இந்த பார்லர் அம்மா, நல்லா நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க. உண்மையாவம்மா சொல்றீங்க? அப்ப கிறிஷ் தான் இந்த ரோகிணியோட பையனா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆமாம்மா, ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ்ன்ற பையன் இருக்கான், அவன் தான் என் பேரன். ஆனால் தனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையலன்னு பொய் சொல்லி மனோஜ் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
இப்போ இந்த வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, அதுவும் பண பிரச்சனைனால ரோஹிணியை பணத்தை கொண்டு வான்னு உங்கள் அத்தை, அதாவது விஜயா சம்மந்தி கேட்கறதுனால ரோஹிணி என்கிட்ட வந்து அழுதா. என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு கிராமத்தில் இருந்த என் வீடை ஒருத்தர்கிட்ட கொடுத்து பணத்தை வாங்கிட்டேன். இப்போ அந்த வீடு எனக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொண்டு வந்து விஜயா கிட்ட கொடுத்து ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையவும் அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த விஜயா ரொம்பவே கோவமா, நீங்க ஏன் சம்மந்தியா? ரோஹிணி, பொய்க்கு மேலே பொய் சொல்லி என்னை ஏமாத்திட்டு இருந்த, நானும் எல்லாருக்காகவும் மன்னிச்சேன். ஆனால் இப்போ நீ செஞ்சிருக்கிறத என்னால் மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. என் பையனை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் என்னையும் நீ ஏமாத்திட்டல. நீ பணக்காரியும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கல்யாணமானவன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக மனோஜோட வாழ்க்கையில் நீ வர நான் சம்மதிச்சிருக்கவே மாட்டேன். இப்படி என் பையன் வாழ்க்கையை நானே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேனே, உனக்கு பையன் இருக்கான்னு தெரிஞ்சிருந்தும் எதுக்காக என் குடும்பத்தை ஏமாத்தின? கல்யாணமான உனக்கு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எதுக்காக ஆசை வந்தது? உனக்குன்னு பணம் இல்லை, வசதி வாய்ப்பு இல்லைன்னு ஏ நீ முன்கூட்டியே சொல்லியிருந்தா நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கவே முடியாது. அப்போ இவங்க தான் உன் அம்மா, இவங்க சொன்னதெல்லாம் உண்மை, அதுக்காக தானே தலை குனிஞ்சு நிற்கிற, என்னை அவமானப்படுத்திட்டால அப்படின்னு சொல்லி இங்கே ரோகிணியோட அம்மா முன்னாடியே ரோஹிணியை பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க விஜயா. உடனே இங்கே ரோஹிணியோட அம்மா அழுதுகிட்டே விஜயா கிட்ட சொல்றாங்க, சம்மந்தி வேண்டாம் சம்மந்தி, என் பொண்ணு ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா, இப்போ அவளுக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு, நீங்க கோவப்படாதீங்க, என் பொண்ணு கல்யாணியை மன்னிச்சு நீங்க எல்லாரும் ஏத்துக்கணும். என் பொண்ணு கல்யாணி என் பையன் எங்க கிறிஷை கூட பார்க்க வராம இருக்கா, கிறிஷையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா வேற எனக்கு எந்த ஒரு சந்தோஷமும் தேவையில்லை. கிறிஷ் ரோஹிணி கூட இந்த வீட்டிலேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் எப்படியாவது உண்மையை சொல்லிடும்னு நினச்சேன். ஏன்னா உங்களுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இந்த உண்மை வெளியில் வந்தால் ரோஹிணி இந்த வீட்டில் மருமகளாக இருக்க முடியாதுன்னு ரோஹிணி நிறைய பொய் சொல்லிட்டா. இதுக்கு மேலேயும் இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு தான் என்னுடைய பேரன் கிறிஷுக்காக தான் நான் இந்த உண்மையெல்லாம் சொன்னேன் அப்படின்னுட்டு இங்கே ரோஹிணிக்காக, அதாவது கல்யாணிக்காக மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க ரோஹிணியோட அம்மா. உடனே விஜயா ரோஹிணியோட அம்மாவை பார்த்து, இதுக்கு மேலே என்ன சம்மந்தின்னு கூப்பிட்டீங்க அவ்வளவுதான், இத்தனை நாள் ஆகுது மீனாவையே நான் மருமகளா ஏத்துக்கல, ஏன் தெரியுமா? அவளுக்கு படிப்பு இல்லை, வசதி வாய்ப்பு இல்லைன்னு மீனாவோட குடும்பமே என் இங்கே என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னை சம்மந்தின்னு கூப்பிடுறீங்க. யாருக்கு யாரு சம்மந்தி? உங்கள் பொண்ணு ரோஹிணியை கூட்டிட்டு உடனே இந்த வீட்டிலேருந்து போகணும். இன்னொரு தடவை சம்மந்தின்னு கூப்பிட்டீங்க அப்புறம் நடக்கிறதே வேற. உங்கள் பொண்ணு ரோகிணி பொய் சொல்லி ஏமாற்றி என் பையனை கல்யாணம் பண்ணியிருக்கான்னு உங்கள் பொண்ணு ரோகிணி மேலே அப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்புறம் அவ வெளியில இருக்க முடியாது, பார்த்துக்கோங்க. உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்புங்க. நான் உங்களுக்கு சம்மந்தியும் இல்லை, இனி மனோஜ் உங்களுக்கு மாப்பிள்ளையும் கிடையாது. ஏமாத்திட்டு இவ்வளோ நாள் இந்த வீட்டில் இவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினால என்ன சொல்லணும் அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமா இங்கே ரோஹிணியமும் ரோஹிணியோட அம்மாவையும் வெளுத்து வாங்கி அங்கேருந்து அனுப்புறாங்க. இங்கே மனோஜ் ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, என் வாழ்க்கையில வந்து இப்படி என்னை அவமானப்படுத்திட்டல, என்னை ஏமாத்திட்டல, அப்பா மாமான்னு எல்லாரும் மலேசியால பெரிய பிஸ்னஸ் செய்கிறாங்க, பல கோடி சொத்தெல்லாம் இருக்குன்னு பொய் சொல்லி ஏமாத்தின நீ இனி என் வாழ்க்கையில இருக்கக்கூடாது, வெளியில போ ரோகிணி அப்படின்னு சொல்லிடுறாரு. ரோகிணி அவங்க அம்மா கிட்ட, இப்படி எனக்கு உதவி செய்ய வந்து என்னை பத்தின உண்மையை சொல்லி கிடைச்ச இந்த நல்ல வாழ்க்கையவும் என்னை வாழ விடாம செஞ்சுட்டியேம்மா அப்படின்னு அழுதுகிட்டே ரோகிணி அவங்க அம்மாவை கூட்டிட்டு அந்த விஜயா வீட்டுல இருந்து கிளம்புறாங்க.